ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி GopiNath. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 குஞ்சுங்க விற்பனைக்கு இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா வால்கட்டு, வால் விரிப்பு, தலைமூக்கு எல்லாமே நல்லாவே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 1 சேவல், 3 ஃபீமேலுங்க. பார்த்தீங்களா, இப்போ சென்டரில் இருக்கிறது பாருங்கள், அது சேவல், மீதி 2 வந்து ஃபீமேல். அப்புறம் அந்த பிளாக் இது ஒன்றும் ஃபீமேல் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா வால்கட்டுலாம் நல்லாவே இருக்கும். எல்லாத்துக்குமே வால்கட்டு, வால் விரிப்பு எல்லாமே நல்லாயிருக்கும். மூக்கு எல்லாமே நீட்டாக சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கக்கூடிய குஞ்சுங்க தான். வேணுங்கிறீங்க கால் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் இண்டியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சேஃபாக அனுப்பிகிட்ருக்கோம். பெஸ்ட்டாகவும் உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஒரு சேவல் 3 பொட்டை இருக்குது. நீங்கள் ஒரு ஜோடினாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஒட்டுக்காகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு சேவல் 2 பொட்டைனாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். சரிங்களா? மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சிக்ஸ் வேணுங்கிறவங்க என்னுடைய நம்பர் பாருங்கள், கொடுத்துருப்பேன் வீடியோலேயே. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் ஆல் இண்டியாவுக்கு அனுப்புகிறோம். லைவாகவும் வந்து கூட நம்ம பிளேஸ்க்கு வந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே தெளிவான கொஞ்சம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதனுடைய தெளிவான வீடியோ வேணுனாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் அனுப்புகிறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம்.